இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான சில குவிஸ் கொஷின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, ஜாலியன் வாலாபா சம்பவம் மற்றும் ஜெனரல் டயரின் பங்கை பற்றி விசாரி விசாரிப்பதற்கான குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? Option A Simon, option B McDonalds, option C William Hunter Prabhu, option D Thomas Raleigh. Jallianwala Bagh சம்பவம் மற்றும் ஜெனரல் டயரின் பங்கை பற்றி விசாரிப்பதற்கான குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? சரியான பதில் வில்லியம் ஹண்டர் பிரபு. இரண்டாவது கேள்வி, மின்டோ மார்லி சீர்திருத்தங்களுக்கு பிறகு வைஸ்ராயின் நிர்வாக குழுவில் இணைந்த முதல் இந்தியர் யார்? Option A Satyapal, option B Mahatma Gandhi, option C Dadabhai Naoroji, option D Satyendra Prasad Sinha. Minto Morley சீர்திருத்தங்களுக்கு பிறகு வைஸ்ராவின் நிர்வாக குழுவில் இணைந்த முதல் இந்தியர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி சத்யான் சத்யேந்திர பிரசாத் சின்ஹா. மூன்றாவது கேள்வி, காந்தியடிகள் தனது பதினோரு இறுதியான கோரிக்கைகளை எப்பொழுது வைஸ்ராய் இர்வினிடம் சமர்ப்பித்தார்? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. காந்தியடிகள் தனது பதினோரு இறுதியான கோரிக்கைகளை எப்பொழுது வைஸ்ராய் இர்வினிடம் சமர்ப்பித்தார்? சரியான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இருபத்தி ஐந்து அக்டோபர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றில் பெண்டிங் மற்றும் ரஞ்சித் சிங் எங்கு சந்தித்தனர்? Option A Mercara, option B Rupar, option C Yandabu, option D Kodagu. இருபத்தி ஐந்து அக்டோபர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றில் பெண்டிங் மற்றும் ரஞ்சித் சிங் எங்கு சந்தித்தனர்? சரியான பதில் ஆப்ஷன் பி ரூபார்.